ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இதுவும் ஸ்ரீரங்கத்து பாசுரம் தான். முதல் பாசுரம் இப்போ பார்க்க போகிறோம். வெருவாதாள் வாய் வெருவி வேங்கடமே வேங்கடமே என்கின்னாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள். வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்த்தம் உயிராளன் ஒரிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. வெருவாதாள் வாய் வெருவி வேங்கடமே வேங்கடமே என்கின்னாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள். வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர்த்தம் உயிராளன் உரிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இது ஒரு தாயார் பாசுரம். பரகால நாயகி எப்படி பெருமானை நினைத்து பிரிவாற்றாமையில் சொல்கிறாள் அப்படின்னு பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரம் இப்படி இருக்குது. வெறுவாதாள், பயப்பட மாட்டான், மற்றவன் என்ன சொல்கிறாளேன்னு அவளுக்கு ஒரு வருத்தம் கிடையாது. அதனால் வெறுவாதாள் வாய் வெறுவி, வாயை பதற்றின்றே இருப்பா. வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால், வாய் பிதற்றி கொண்டு எப்பொழுதும் வேங்கடம் வேங்கடம் என்று சொல்லுவாள். அதான் மறுவாளால் என் குடங்கால், என்னோட மடியில் உட்காந்துக்க மாட்டாள். அவ்வளோ சின்ன குழந்தை, கற்பனை பண்ணிக்கோங்க. மறுவாளால் என் குடங்கால் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள். பிரகாசமாக இருக்கிற பளிச்சுன்னு இருக்கிற கண், பெரிய கண், அது தூங்க மாட்டான். வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள். வண்டார் கொண்டல் உருவாளன், வண்டு போல நீல நிறத்து, பெருமாள் நீல நிறம், அதனால் வண்டு போலவும் கொண்டல் போலவும் உருவமுடையவன்கிறத வண்டார் கொண்டல் உருவாளன் அப்படி இருக்கார். வண்டு ஆறு கொண்டல் உருவாளன், வண்டு தனியாக, ஆறு கொண்டல் நீர் நிறைந்த மேகம் போன்ற உருவாளன் அப்படின்னு பெருமாளை சொல்கிறார். வானவர்த்தம் உயிராளன், புரியுறது, தேவர்களுக்கு அவன் உயிர் போன்றவன். ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன், கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமான்கிறத இப்படிலாம் சொல்கிறார். ஒலிதிரை நீர் சத்தம் போன்ற அலைகள் நிறைந்த பௌவம்னா கடல், அந்த பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளை செய்தனகள் என் மகனுக்கு என் மகளுக்கு செய்த தீங்குகளை எங்கனம் நான் சிந்திக்கேனே, நான் எவ்வாறு யோஜனை பண்ணுவேன் அப்படின்னு பக்கத்தில் இருக்க வாழ்கிட்ட சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். பாசுரத்தை முழுசாக படிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போது வெறுவாதாழ்வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ்நெடுங்கண் கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டலுருவாளன் வானவர்தம் உயிராளன் ஒருதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. இங்கே ஸ்ரீரங்கம் பேரிலேயே சுவாமி எப்படி ஸ்ரீரங்கம் பாசுரம் சொல்கிறீர்னா ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் அப்படின்னு ஸ்ரீயப்பதியாக பார்க்கடலில் இருக்கின்ற பெருமான்கிற இடம் ஸ்ரீரங்கத்தை பற்றி இருக்குது. ஸ்ரீரங்க பாசுரங்கள் பின்வர பாசுரங்களை ஸ்ரீரங்கம் வரும். ஸ்ரீமதியை முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.